மாநகர போக்குவரத்து ஊழியர்களுக்கு தற்போது வரை ஊதியம் வழங்கப்படவில்லை என கூறி தமிழக வெற்றிக் கழகத்தின் போக்குவரத்து சங்கத்தின் சார்பில் சென்னை வியாசர்பாடி NKP நகர் பகுதியில் உள்ள போக்குவரத்து பணிமனை முன்பு போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
போக்குவரத்து ஊதியம் கிடைக்கவில்லை.
ஊதியம் கிடைக்கவில்லை.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தாமதப்பட்டது, தாமதப்பட்டது.
தாமதப்பட்டது.
தாமதப்பட்டது, தாமதப்பட்டது.
தாமதப்பட்டது, தாமதப்பட்டது.
ஊழியத்தை தாமதப்பட்டது.
ஊழியர்களே தாமதப்பட்டது.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழக போக்குவரத்து கண்டிக்கிறோம்.
தமிழக போக்குவரத்தை கண்டிக்கிறோம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடி ஒன்றிணைந்து போராடுவோம்.
ஒருங்கிணைத்து போராடுவோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
போக்குவரத்து கண்டிக்கிறோம்.
போக்குவரத்து கண்டிக்கிறோம்.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
போக்குவரத்து தொழிலாளி ஊதியத்தை கொடுத்து விடு.
ஹலோ. போக்குவரத்து கொடுத்து விடு.
கிடைக்கவில்லை, கிடைக்கவில்லை.
கிடைக்கவில்லை, கிடைக்கவில்லை.
போக்குவரத்து
டிப்போவில் இருக்கேண்ணா.